Abu Dhabi காவல்துறையானது சாலைகளில் அவ்வப்போது ஏற்படும் போக்குவரத்து விபத்துகள் குறித்தும் அதற்கான காரணங்கள் குறித்தும் விளக்கும் வகையில சோசியல் மீடியால சில வீடியோக்களை ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ your comment அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த கிளிப்ல ஒரு கார் திடீரென வளைந்து எக்ஸிட் பாதை வழியாக வேகமாக சென்று சாலை அடையாளத்தின் மீது மோதியதை பார்க்க முடியுது. இன்னொரு காட்சியில ஒரு வாகனம் ஆபத்தான முறையில பாதையை மாற்ற முயற்சிப்பது, மேலும் சுற்றியுள்ள போக்குவரத்தை தடுக்கும் போது மோதலை ஏற்படுத்துவது, இதெல்லாம் பதிவாகியிருக்கு. போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ரோந்து இயக்குநரகம் இவ்வாறு பொறுப்பற்ற முறையில் எக்ஸிட் பாதையை பிடிக்க அல்லது முந்தி செல்ல திடீர் விலகலை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகளை வலியுறுத்துது. ஓட்டுநர்கள் பாதைகளை முந்தி செல்வதற்கு அல்லது மாற்றுவதற்கு முன் சாலை தெளிவாக இருக்கிறத உறுதி செய்யணும். பாதைகளுக்கு இடையில் பொறுப்பற்ற இயக்கம் அனைவருக்குமே ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது மூலமா ஓட்டுநர் பழக்கத்தை மேம்படுத்துவதே இந்த வீடியோ ஷேர் பண்றதோட நோக்கம்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.